வணக்கம். இன்று உலக மகளிர் தினம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஆண்கள் தினத்தை இவ்வளவு நுண்ணிப்பாக யாரும் பார்க்கறதில்ல. இதிலிருந்தே என்ன தெரியுதுன்னா, பெண்கள் சிறப்பானவர்கள் அப்படின்னு தெரியுது. ஏன்னா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. இதில் நான் நம்ம பார்க்குற அளவில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெண்களை எந்தெந்த ஒரு உறவாக இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, தாயாக இருந்தாங்க, ஒரு தாரமாக இருக்கிறது பெண்ணு, உடன் பிறந்தது பெண்ணு, தோழியாக இருக்கிறது பெண்ணு அப்படின்னு சொல்லி இத்தனை வகையில் பெண்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெண்கள் எந்த இடத்தில் சிறப்புக்குரியவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பெண்கள் தாயாக இருந்தாங்க அப்படின்னா, தாய் தன் ரத்தத்தை முழுசாக கொடுத்து வளர்த்து குழந்தையா நம்மளை பெற்றெடுத்ததுனால தாய் மேலே நமக்கு பாசம் இருக்கிறதுலையோ அது அன்பு இருக்கிறதுல ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அதில் ஒன்றுமே இல்லை, அது ஒரே ஒரே ரத்தம். உடன் பிறந்த சகோதரி நம்ம ரத்தம். அதே மாதிரி நம்மளுடைய தோழி அப்படின்னா அது வேறு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நேரடியாக வர்றாங்க, விருப்பத்தோடு நம்மளோட நட்போடு பழகுறாங்க, நம்மளுடைய எல்லா விஷயங்கள்லையும் அதாவது நல்லது கெட்டதில் பகிர்ந்துக்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே மனைவின்னு வர்றாங்க இல்லையா, அந்த மனைவி எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எந்த ஒரு உறவும் இல்லாமல் ஒரு தாய் தகப்பன், அதாவது பெற்றோர் சொன்ன ஒரே காரணத்திற்காக ஒருத்தருக்கு கழுத்தை நீட்டி தாலியை ஏற்றுக்கிட்ட அந்த நாள்லேருந்து, அதாவது நீ பாதி நான் பாதின்னு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் மிகப்பெரிய அந்த பெண்ணின் பெருமைக்கு சிறப்பு. அதை எல்லா இடத்துலையும் பாருங்கள், அதை எத்தனை விதமான ஒரு நம்மளுடைய இலக்கியங்கள்லையும் சரி வரலாற்றுலையும் சரி எல்லாத்துலேயுமே நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னா பெண்களுடைய சிறப்பு மிக மிக சிறப்பு, அதை சொல்லவே முடியாது. அப்படி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் ஒரு உலக பொதுமறை நூல். உலகளவில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டிருந்தாலும் கூட இன்றைக்கும் வாழ்கின்ற மனிதர்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு நூல் இந்த திருக்குறள். அந்த நூலில் பார்த்தீங்கன்னா, அதாவது வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரம் இருக்குது. இந்த வாழ்க்கை துணை நலம் அப்படிங்கிறதுல அந்த பெண்ணை பற்றிய அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறாரு திருவள்ளுவர். எப்படின்னு பாருங்கள், இந்த வாழ்க்கை துணை நலத்தில் பெண்ணை ஒரு ஆணுக்கு துணையாக கொண்டு வரார்.
இப்போ மற்றதுல எல்லாம் பாருங்கள், நம்மளுடைய கணவன் மனைவி அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் சொன்னோம்னா லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லுவோம். லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லும்போது என்ன, ரெண்டு பேரும் ஈக்குவலானவங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதில் நமக்கு துணை அப்படின்னு கொண்டு வரும்போது அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், அது லைஃப் பார்ட்னருக்கும் இந்த துணையாக வர்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணை அப்படிங்கிறது ஒரு பெரியவங்களை தான் நம்ம துணைக்கு கூட்டு போக முடியும். நம்மளை விட ஆற்றலும் அறிவும் திறமையும் இருக்கிறவங்களை தான் நம்ம ஒரு துணைக்கு கூட்டு போக முடியும். தெரியுதா? பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா நம்ம ஒரு சின்ன பிள்ளைய துணை கூட்டு போவோமா? அப்படி கூட்டு போக முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம், அந்த காட்டுக்குள்ளே போய் அனுபவப்பட்டவங்க, அந்த காட்டுக்குள்ளே பல முறை போய் வந்தவங்க, எந்த இடத்துல என்ன விலங்கு இருக்கும் தெரிஞ்சவங்கள நம்ம துணை கூட்டு போனோம்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு. இது போல் நமக்கு திருவள்ளுவர் பாருங்கள், மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளர். அவ்வளவு சிந்தனை, ஒரு சொல்லுக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கும். அதை நம்ம ஆழமாக பார்க்கணும். அதுதான் என்னுடைய கருத்து. பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு ஒரு அதிகாரத்தை வச்சார்னா, இந்த துணை அப்படின்னு ஏன் சொன்னார்னு பாருங்க. இந்த ஆண்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் குடும்பத்தில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கறதே பெண்கள் அப்படிங்கிறதான் அந்த இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டால் ஆண்கள் வந்து புறத்தொழில் செய்கிறதுலையும் படை நடத்துறதுலையும் பணம் சம்பாதிக்கிறதுலையும் மட்டுமே அவங்களுடைய நோக்கம் இருக்கும். இந்த குடும்பத்தை காக்கிறதுல பெண்களுக்கு மட்டும்தான் முழு பங்கு. அதனால தான் பெண்களை இல்லத்து அரசி அப்படிம்பாங்க. யாருமே வந்து ஆண்களை இல்லத்து அரசன் சொல்ல மாட்டாங்க, அப்படி சொல்ல முடியாது. அதனால் வந்து பெண்கள் இல்லத்து அரசியாக ஏன் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பிறந்ததுலேருந்து இல்லத்திலே இருக்கக்கூடிய, அதாவது வீட்டிலேயே வளர்ந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லா விஷயங்களையும் அவங்க அறிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா எது நல்லது எது கெட்டதுன்னெலாம் தெரிஞ்சிருக்கிறதுனால அவங்க நமக்கு துணையாக வந்தால் இந்த வாழ்க்கை நலமுடன் இருக்கும். அப்படிங்கிறனால தான் வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு வச்சுருக்கிறாரு. அதில் பாருங்கள், ஒரு குறளில் பெண்ணின் பெருந்தக்க யாவுல அப்படிங்கிறார். எப்படி பெண்ணை விட பெருமையானது இந்த உலகத்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. எப்படின்னா கற்பெனும் திண்மை உண்டாக பெறின் அப்படிங்கிற ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒரு பெண்ணுக்கு நிகர் இந்த உலகத்தில் எதுவும் இல்லைங்கிறாரு. அதே அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறள். அதே அதிகாரத்தில், அதாவது நம்மளுடைய வாழ்க்கை துணை நலத்தில் ஒரு திருக்குறள். இல்லது என் அப்படின்னா என்னன்னு பாருங்க. இல்லது என் அப்படின்னா இல்லாதது என்ன, ஒரு கேள்வி. நம்மகிட்ட இல்லாதது என்ன அப்படின்னு கேட்குற கேள்வியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட என்ன வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், இல்லாதது என்ன, எல்லாமே இருக்கும். எப்பன்னா இல்லதன் இல்லவள் மாண்பானால், மூணே சொல், இல்லதன் இல்லவள் மாண்பானால், அவ்வளோதான். நம்மகிட்ட அந்த பெண் வந்து ஒரு மாண்புடைய ஒரு பெண்ணாக நமக்கு துணை, வாழ்க்கை துணையாக வந்துட்டா நம்மகிட்ட இல்லாததுன்னு ஒன்றுமே இல்லை, எல்லாமே இருக்குங்கிறார். அவ்வளோ ஒரு சிறப்பு இந்த பெண்ணுடைய சிறப்பை சொல்கிறது. அப்படி ஒரு சொல்ல பயன்படுத்தியிருக்கிறார். அப்படியே அடுத்த வரி போடுறார் பாருங்க, உள்ளதன் இல்லவள் மானாக்கடை அப்படிங்கிறார். உள்ளதன் அப்படின்னா இருக்கிறது என்ன, நீ என்ன வேணாலும் வச்சுருப்பா, மாடி வச்சுக்கோ, வீடு கட்டிக்கோ, கார் வச்சுக்கோ, என்ன வேணாலும் வச்சுக்கோ, ஆனால் உன்னுடைய மனைவி சரியான குடும்பத்துக்கு ஏற்ற பெண்ணாக இல்லைன்னா உன்கிட்ட இருக்கிறது என்ன இருந்தாலும் பயனில்லை. அப்போ இந்த பெண்ணுடைய சிறப்பை திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க, நல்ல பெண் இருந்தால் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை, நல்ல பெண் இல்லைன்னா எது இருந்தும் எதுவும் பயனில்லை. இதுக்கு மேலே என்ன வேணும்? அதனால் பார்த்தீங்கன்னா பெண்ணினுடைய பெருமையை சொல்லிக்கிட்டே போகலாம் அவ்வளவு. அதாவது பெண்ணின் பெருந்தக்க யாவுலன்றார், எதுவுமே இல்லை, அதை விட பெருமை இல்லை அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெண்களை இந்த நாளில் போற்றுவோம், திருவள்ளுவரின் வழி நின்றி போற்றி புகழ்வோம் என்று கூறி இந்த நன்னாளில் பெண்கள் தினத்தில் அனைத்து பெண்களுக்கும் வாழ்க வாழ்க என வாழ்த்து.